Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், 1975 1980 வரை ரஜினி நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய 17 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் 1975ஐ பார்ப்போம். அபூர்வ ராகங்கள் இந்த படம் 100 நாள் ஓடியது. அடுத்து 1976இல் மூன்று முடிச்சு இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடியது. அடுத்து 1977இல் 16 வயது நிலை இந்த படம் 235 நாள் ஓடியது. அடுத்து 1978இல் பைரவி இந்த படம் 100 நாள் ஓடியது. அடுத்து இளமை ஊஞ்சலாடுகிறது இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடியது. அடுத்து முள்ளும் மலரும் இந்த படம் 150 நாள் ஓடியது. அடுத்து தாய் மீது சத்தியம் இந்த படம் 120 நாள் ஓடியது. அடுத்து பிரியா இந்த படம் 175 நாள் ஓடியது. அடுத்து 1979ஐ பார்ப்போம். தர்மயுத்தம் இந்த படம் 100 நாள் ஓடியது. நான் வாழ வைப்பேன் இந்த படம் 100 நாள் ஓடியது. 6லிருந்து 60 வரை இந்த படம் 100 நாள் ஓடியது. அன்னை ஒரு ஆலயம் இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடியது. அடுத்து 1980ஐ பார்ப்போம். பில்லா இந்த படம் 175 நாள் ஓடியது. அடுத்து அன்புக்கு நான் அடிமை இந்த படம் 100 நாள் ஓடியது. அடுத்து ஜானி இந்த படம் 100 நாள் ஓடியது. அடுத்து பொல்லாதவன் இந்த படம் 100 நாள் ஓடியது. அடுத்து முரட்டுக்காளை இந்த படம் 150 நாட்கள் ஓடியது. ஆக இந்த 17 படங்களும் 1975 1980 வரை ரஜினி நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். சரி யூவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.